அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது, உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனை இருக்குது, கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு வந்து கடன் இருக்குது, எப்போவுமே பணத்தட்டுப்பாடு இருந்துக்கிட்டே இருக்குது, என்னுடைய கடன் வந்து தீர மாட்டேங்குது, நான் என்ன பண்ணாலுமே என்னுடைய கடன் வந்து மேலும் மேலும் அதிகரிச்சுட்டு தான் இருக்கே தவிர அந்த கடனில் இருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும், அதுக்கான பணம் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து உங்களால் நொடியில் விடுபட முடியும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறப்போ வீட்டில் வந்து பணம் தங்கும். இப்போ நீங்கள் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தொழில் வந்து வளர்ச்சி அடைகிறதுக்காக நீங்கள் கடன் நிறைய வாங்கியிருப்பீங்க. தொழிலில் எந்த விதமான முன்னேற்றமும் உங்களுக்கு இருந்திருக்காது. அந்த தொழிலை நடத்துறதுக்காகவே உங்களுக்கு பணம் தேவைப்பட்டு நீங்கள் இப்போ கடனாளியாக இருக்கிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக செய்யுங்க. வீட்டில் வந்து பணம் தங்கும், பண வரவு அதிகமாய்க்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கடன் எல்லாத்தையுமே வந்து உங்களால் கண்டிப்பாக அடைக்க முடியும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா கோரை நேரத்தில் நீங்கள் செய்யணும். காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அல்லது பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி இந்த மதிய நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி இந்த இடைப்பட்ட நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மூன்று நேரம் வரும். இதில் ஏதாவது ஒரு நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு மண்பானை தேவைப்படும். புதிய பானை வந்து வாங்கிக்கோங்க. அந்த மண்பானை வந்து ரொம்ப பெருசெல்லாம் வேணாம், சின்ன மண்பானையே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். வீட்டில் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து தீபம் ஏற்றிட்டு இந்த கடன் தொல்லையிலிருந்து எனக்கு விடுதலை வேணும், எனக்கு இப்போ கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, இதை எப்படி அடைக்கிறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, என்னுடைய வியாபாரத்துலேயும் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது, எனக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் மனமுருகி வேண்டுங்க. நீங்கள் மனமுருகி கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கான வழிகளை வந்து முருகப்பெருமான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நீங்கள் முழுமையாக முருகப்பெருமான்கிட்ட சரண் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களை கைவிடவே மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ துன்பத்தில் இருந்தாலும் சரி, சில துன்பங்கள் உங்களுக்கு வந்தாலுமே சரி, அதை தாங்கக்கூடிய மனப்பக்குவத்தை உங்களுக்கு கொடுத்து அதிலிருந்து எப்படி விடுபடுறதுங்கிற வழியையும் உங்களுக்கு நிச்சயமாக காமிப்பாங்க. நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த மண் பானையில் கல்லுப்பு நிரப்பிக்கோங்க. கல்லுப்பு நிரப்பிட்டு அதில் நீங்கள் இருபத்தி ஓரு மிளகு வைக்கணும். மிளகு வந்து பார்த்திங்கன்னா சின்ன மிளகு, கருப்பு கலரில் இருக்கக்கூடிய அந்த மிளகு நீங்கள் வைக்கணும். அதுக்கப்புறமா இதில் ஒன்பது கிராம்பு வைக்கணும், ஒன்பது ஏலக்காய் வைக்கணும். இதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் நீங்கள் அந்த கல்லுப்புக்கு உள்ளாடி நீங்கள் மறைச்சி வச்சுருங்க. இதில் குறிப்பிடப்பட்டுள்ள அத்தனை பொருட்களும் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது. கல்லுப்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, மிளகு இது எல்லாத்துக்குமே வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இப்போ பண பிரச்சனைகள் இருக்குது, பண தட்டுப்பாடு இருக்கிறப்போ இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க.
இந்த பொருட்களை எல்லாம் அந்த பானையில் வச்சுருங்க. இந்த பானையை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் தென்மேற்கு பகுதியில் மூலையில் நீங்கள் வச்சிடலாம். இப்போ நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கே வியாபாரம் செய்யக்கூடிய அந்த இடத்துலையும் வந்து நீங்கள் தென்மேற்கு மூலை பகுதியில் நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் இதை ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் மாற்றினா போதும். அதை வந்து ஓடுற தண்ணியில் நீங்கள் விட்டுட்டு புதுசாக இதே மாதிரி அதே பானையில் வந்து இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் வச்சுருங்க. மனசார நீங்கள் வேண்டி வைக்கிறப்போ நிச்சயமாக உங்களுடைய கடன் தொல்லையிலே இருந்து விடுபடுறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பொருட்களை எல்லாம் இந்த பானையில் நீங்கள் வைக்கிறப்போ இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் அந்த பானையில் வைங்க. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி சொல்லி இந்த பொருட்களை எல்லாம் பானையில் வச்சுருங்க. இப்போ உங்களுக்கு வழிகள் கிடைக்காம இருக்குது, இந்த கடனை வந்து நான் எப்படி தீர்க்கிறது அப்படின்னா அதுக்கான பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். தடைகள் விலகும். பணம் சார்ந்த விஷயங்களில் வந்து இன்னும் நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கலாம், கடனை எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிற ஒரு வழிகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். மிகவும் எளிமையான பரிகாரம் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.